والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, முஹம்மத் பின் வாசி என்று சொல்லக்கூடிய சஹாபி அறிவிக்கின்றார், உள்ளங்கள் கருமை அடைந்ததற்கான காரணம். உள்ளம் கருமை அடைவது எப்படி? உள்ளத்தை எடுத்து வெளியே வச்சு கருப்பு போயிட்டு அடிக்கிறதா? உள்ளம் செத்து போறது அர்த்தம். உள்ளம் அதுக்கு பேர நீங்க எவ்வளவு அவருக்கு என்ன செய்யலாம், நசீ செஞ்சாலும் அதுக்கப்புறம் என்ன செய்யாது அந்த உள்ளம். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா. அல்லாஹ் சொல்றான், அவருடைய உள்ளங்களின் மீது முத்திரையிடப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்வானேயானால் அவனுடைய உள்ளத்தில் என்ன செய்யப்படும்? ஒரு கருப்பு புள்ளி விழும். இரண்டாவது செய்யும் போது இரண்டாவது புள்ளி அப்படியே ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்? கருப்பாயிடும். இப்ப இந்த கருப்பான உள்ளங்கள் அல்லது செத்து போன உள்ளங்கள் அப்படின்னா என்னங்கிறது, ஏன்னா நான் என்னை பரிசோதிக்கணும், நீங்கள் உங்களை பரிசோதித்துக் கொள்ளணும். முஹம்மது பின் வாசி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். இன்னொரு அறிவிப்பில் வருது, கால அமீருல் முஃமினீன் அலி ரலியல்லாஹு தஆலா, அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னதாகவும் வருது. அப்ப என்ன கருமை அடைந்த உள்ளமுடையவர் யார்? அதாவது மரணித்த உள்ளமுடையவர் யாருன்னு சொன்னா, அவருடைய ஃபர்ஸ்ட் தன்மை இருக்குது அவரிடத்திலே பார்க்கப்படக்கூடியது அஸ்ஸம்பு அலா ஸம்ப், பாவத்தின் மீது பாவம் செய்து கொண்டே இருப்பார். பாவத்தின் மீது பாவம் செய்து கொண்டே இருப்பார். நபியுடையவர் இல்ல வருதா, ஒரு பாவம் செய்யும்பொழுது கரும்புள்ளி விழும், ஒரு கட்டத்தில் அது கருப்பாக மாறும். அவர் மன்னிப்பு கேட்காமல் போகும் போட்டா என்ன ஆகும்? அந்த உள்ளம் கருமை அடைந்து விடும். அப்ப என்னது ஃபர்ஸ்ட்? பாவத்தின் மீது பாவங்கிறது அவருக்கு பெருசா தெரியாது. பாவம் செஞ்சுட்டே இருப்பார். காலைல எந்திரிப்பார், பாவம் செய்வார், நடக்கும் போது பாவம் செய்வார், பேசும்போது பாவம் செய்வார். பாவம் என்பது அவர் செய்து கொண்டே இருக்கக்கூடிய பொழப்பாக மாறும். இரண்டாவது தன்மை அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு. பாவம் என்ன சொல்றாரு? ஒரு தடவை ஒரு மூமின் எப்படி இருப்பான்னு சொன்னா, அவன் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொன்னா, ஒரு மூமின் எப்படி இருப்பான்னு சொன்னா, அவர் ஒரு பாவம் செய்து விட்டால் அந்த பாவம் செய்த அந்த சகோதரன் அதன் மீது வருத்தம் கொண்டு உடனே என்ன செய்வார்? அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவார். இதுதான் ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கும். இரண்டாவது அந்த நபருடைய தன்மை, யாருடைய உள்ளம் செத்து போனதோ கருமை அடைந்ததோ அவருடைய தன்மையாக இருக்கக்கூடியது என்னன்னு சொன்னா, முலாஹத் முலாஹத்துல் அஹ்மக், முலாஹத்துல் அஹ்மக், மடையர்களோடு இருப்பதை விரும்புவார். மடையர்களோடு இருக்கிறத நல்ல மனிதன், நல்ல அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவன், ஒரு நல்ல மனிதனா இருக்கக்கூடியவன், அவன் யாருக்கிட்ட பழக்கம் வைப்பான் தெரியுமா? நல்ல அறிஞர்கள்ட்ட பழக்கம் வைப்பான். அவருடைய டைம், உதாரணத்துக்கு டைம் நிறைய இருக்கு, தன்னுடைய டைம் வேஸ்ட் ஆகும்னு நினைச்சாருன்னா என்ன செய்வார்? ஒரு அறிஞர்கிட்ட போய் உட்காரு, ஒரு படிப்பாளிகிட்ட போய் உட்காருவார், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க, நசீஹத் செய்யுங்க. ஆனா கருமை உள்ளம் உடைந்தவன் உடையவன் என்ன செய்வான்னு சொன்னா, முலாஹத்துல் அஹ்மக், அஹ்மக்கள் முட்டாள்களிடத்துல போய் உட்காருவதை, அவருடைய சபைகள்ல உட்காருவதை அவர் விரும்புவார். அதுக்கு என்ன அர்த்தம்? அரட்டை அடிக்கிறது. ஊர்ல சில ஊர்கள்ல அரட்டை அடிக்கிறதுக்குன்னு ஒரு பாக்ஸ் பட்டி போட்டு வச்சிருப்பான், ஊர் பலாகை கலகிறதுக்கு. அப்ப அந்த மாதிரி முட்டாள்கள் இருக்கக்கூடிய இடங்களை விரும்பி போய் உட்காருவார், முட்டாள்களோட பேசிக்கொண்டே இருப்பார். யாருக்கிட்ட இந்த பழக்கம் இருக்குதோ அவர் என்ன ஆயிட்டாரு, என்ன ஆயிட்டு இருக்காரா சார்? அவருடைய உள்ளம் கருமை அடைகிறது, மவுத்தாகிறது சமமானது. அப்புறம் வகஸ்ரத்துல் முசாஃபனத்தின் நிசா வ ஹதீசுஹுன், மூணாவது ஒரு மனிதனுடைய உள்ளம் கருமை அடைந்ததற்கான அடையாளம், அவர் பெண்களோடு அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பார். பெண்களோடவே இருக்க விரும்புவார். எப்ப பார்த்தாலும் என்ன செய்வாரு? அந்த பொம்பளைகிட்ட கொஞ்ச நேரம் பேசுவார், அடுத்து அந்த பொம்பளைகிட்ட போவார், திரும்ப அங்கே போய் நின்று அங்கிருந்து என்ன செய்வார்? பொம்பளைகளோடு இருப்பதை, பேசுவதை அவருடைய பழக்கமாக இருக்கும். எப்பொழுதுமே கூச்சப்படாமல் பெண்களை பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு பெண், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அந்நிய பெண்ணின் மீது ஒரு முறை பார்வைப்படுவது என்னது? கூடும். அதனாலதான் நம்ம போய் என்ன செய்யலாம், ஒரே டைம்ல பார்வை வச்சாலும் அப்படி எடுக்கவே மாட்டேங்கிறோம். ஏன்னா ஒரு தடவை பாவம் பார்வை வச்சா என்ன செய்யுது? மன்னிப்பு. அதனால எடுக்கவே கூடாது, அப்படியே பாடுறான், பார்வையிலே எல்லாம் முடிச்சிடறான். என்னடா டேய் அப்படிங்கிறான். அப்போ அப்படி இல்லை, தெரியாதனமா பட்டுருச்சு. ஒரு அந்நிய பெண்ணை, ஒரு சகோதரி மீது பார்வை பட்டுச்சு என்ன செய்யணும்? டக்குன்னு குனியணும். இன்னைக்கு உள்ள காலத்துல ஒரு பொன் பெண் முன்னாடி வரான்னு சொன்னாலே என்ன செய்யும்? நமக்கு தெரியும். தூரத்திலிருந்து வரும்போது என்ன செய்யும்? தெரியும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பார்வையை தாழ்த்தி கொள்வது. பெண்கள் பெண்களை பார்க்கக்கூடிய பழக்கமுடையவன் என்னவான்? சார் அதுல நிறைய வியாதிகள் இருக்கு சார், அது தெளிவா பேசுற நேரம் பார்த்தார். பெண்களை என்ன செய்யக்கூடாது? அதிகமாக பார்க்கக்கூடாது. உங்களுக்கான மனைவி இருந்தா பார்த்துட்டே உட்காருங்க. உங்களுடைய தாயை பார்ப்பதும் நன்மை. உங்களுடைய பார்வை, உங்களுடைய தாயை பார்த்து கொண்டே ஒரு மனுஷன் வேற என்ன செய்யல, அம்மாவை பார்த்துட்டே இருக்காரு. அவர் என்ன செய்யறாரு? என்ன சார் செய்யறாரு? இபாதத் செய்கிறார். ஒரு ஒரு மனிதன் தன் மனைவியை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் தன் மனைவியோடு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்நிய பெண்களை பார்ப்பது என்பது மிகப்பெரிய பாவங்களுக்கு உள்ளம் செத்து போயிடும். உண்மை, நிறைய பேரை பார்க்க முடியும். எப்ப பார்த்தாலும் பொம்பளைகளை பார்க்கறது, கமெண்ட் பண்றது, கேலி பண்றது, மார்க் போடுறது, இந்த மாதிரி நபருடைய உள்ளங்கள் என்ன செய்யும்? கருமை அடைஞ்சு ஒரு கட்டத்தில் அவர் அவரை அறியாமல் என்ன செய்வாரு?
சில நேரங்கள்ல சில விபரீதங்கள்ல போய் மாட்டுவார். அப்போ அதிகமாக பெண்களை பார்ப்பதும் அவர்களோடு பேசுவதும் என்ன என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சார்? சார் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன். என்ன அர்த்தம்? கருமை, உள்ளம் கருமை அடைஞ்சிருச்சு. அப்போ நம்மகிட்ட ஒரு மாதிரியா ஒரு கேரக்டர் வருது. நீங்க இது பெண்களுக்கும் பொருந்தும். பெண்கள் ஆண்களை பார்ப்பது, பெண்கள் ஆண்களை பார்ப்பதும் என்னது கூடாதான். இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி நாளைக்கு நம்ம பார்ப்போம். பெண்கள் ஆண்களை பார்ப்பதும் கூடாது. இது பெண்களுக்கும் ஆனதும் ஆண்களுக்கும் ஆனதும். அப்புறம் நான்காவது, இப்போ இந்த தன்மை வருதுன்னு வைங்க, ஒரு டைம் ரெண்டு டைம் ஒரு பெண்ணை பார்த்து ஐயோ தப்பு பண்ணிட்டு அல்லாஹ் மன்னிச்சுக்கோங்கிறது ஒண்ணு. ஒரு மாதிரிய பழக்கம் வருது, அப்படி இங்கடா பார்க்கலாம்னு உட்கார்ற மாதிரி ஒரு சிந்தனை வருதுன்னு சொன்னா அவர் என்ன செய்யுது? அவருடைய உள்ளம் சார் புரியுதா இல்லையா? கருமை எடு. பெண்ணை பார்க்கறது என்னைக்கு அவனுடைய வாலிபம் நெருங்குதோ அன்னிலிருந்து செத்து போற கிழவனுக்கு வரைக்கும் என்ன செய்யும்? அந்த நிலைப்பாடுகள் வரும். அப்ப அதை விட்டு என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ளணும். நான்காவது, ஒரு மனிதனுடைய உள்ளம் செத்து போனதுக்கான அடையாளம் வஜுலூசு மஅ மௌதா, வஜுலூசு மஅல் மௌதா, செத்த பிணங்களோடு உட்காருவது. செத்த பிணங்களோடு. அப்ப என்ன, ஃப்ரீசர் பாக்ஸ் ஏலத்துக்கு ஒரு வாடகைக்கு விடுறவனா? மையத்துக்களோட உட்காருறது யார் சார்? அவனும் உட்கார மாட்டான், கொண்டு வந்து லிங்க் பண்ணி விட்டு போயிடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ் வஜுலூசு மஅல் மௌதா, மௌத்தானவர்களோடு உட்காருவதற்கு அப்படின்னா என்ன யா ரசூலல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு கனியின் முத்ரஃப் வ சுல் வ சுல் வ சுல்தானு ஜாயிர். இரண்டு விஷயங்களை சொன்னாங்க. ஒரு மனிதனுடைய ஒரு மனிதன் மையத்துக்களோட பிணங்களோடு உட்காருவதற்கு சமமானது யா எதுன்னு சொன்னா, எந்த மனிதன் பணக்கார ஏழைகளை பற்றி சிந்தனை இல்லாத பணக்காரனோடு உட்கார்றது. சார், பணக்காரங்கள ரெண்டு பணக்காரர் இருக்காங்க. ஒண்ணு, தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு ஏழைகளுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பணக்காரன். ஒரு சில பணக்காரன் இருக்கிறான், அவன் என்ன செய்வான்? தனக்கு டைம் பாஸ் ஆகுறதுக்கு என்ன செய்வான்? அவனுடைய ரூம்ல ஆபீஸ்ல டீ காஃபி வடை பஜ்ஜி எல்லாம் வச்சிருப்பான். இல்ல போற ஆளுகளுக்கெல்லாம் என்ன செய்வான்? வர்றவங்க வாங்க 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 தம்பி நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கு ஊர் நிலவரம் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு ஆரம்பிப்பான். இவர் உடனே ஆமா தலைவரே எல்லாம் கெட்டு போச்சு. ஆமா இவனே பெரிய மோசடி ஃப்ராடு பையன். இவன் என்ன செய்யறது? அவனுக்கு ஒரு கூச்சா வந்து பக்கத்துல உட்காந்துட்டு ஆமா தலைவரே ஒன்னும் சரியில்லை, இவன் சரியில்லை, இவன் சரி அப்படி காலையில் ஆரம்பிச்சானுங்க ஊருக்கு போல. அவனுக்கு என்னது பேச பேச என்ன கிடைக்கும்? என்ன சார் கிடைக்கும்? டீ கிடைக்கும், வடை கிடைக்கும், ஸ்நாக்ஸ் கிடைக்கும். அவர் போகும்போது என்ன செய்வாரு தலைவரை? அப்போ அந்த கெஞ்சப்ப என்ன செய்வான்? போகும்போது இவன் ஒரு நூறுரூவா கேட்டா நூறுரூவாவா நாளைக்கு வாவே பார்க்கலாம், ஏன்னா நாளைக்கு அறுவை பண்ணும்ல. அப்போ சமூக அக்கறை இல்லாத பணக்காரர்களோடு அமர்வது எதற்கு சமமானது?
பிணத்தோடு உட்காருவதற்கு சமம். யார் சொன்னா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. போயிட்டு நம்ம அரட்டை அடிக்கலாம். அப்போ ஒரு நல்ல மனுஷன் என்ன செய்வானா? ஒண்ணு அவன் குடும்பத்தோட இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறை என்ன? ஒண்ணு குடும்பத்தோட இருப்பான், இல்லைன்னா அமல் செய்வான், இல்லைன்னா பொழைக்க போவான். கடலை போய் நின்று வேர்வை சிந்தி வியாபாரம் பார்ப்பான். இந்த ஊதாரி மாதிரி ஊர் சுத்திக்கிட்டு அங்கே போய் பேச இங்கே போய் பேச, அந்த ஊர் பலா கழுவ இவனை போய் புகழ, என்னங்க நல்லா இருக்கீங்களா அங்கே போய், இதெல்லாம் யாருடைய தன்மை? இவருடைய உள்ளங்கள் என்ன செய்யும்? பிணத்திற்கு, அதாவது பிணத்திற்கு சமமானது, மையத்திற்கு சமமானது, கருப்பானது சமமானது. அடுத்து சொன்னார்கள் வசுல்தானு ஜாயிர், அநியாயம் செய்யக்கூடிய அரசனோடு உட்கார்வது. அநியாயம் செய்யக்கூடிய அதுலயும் இருக்கு இந்த குரூப். அநியாயம் செய்யக்கூடிய அரசாங்க, அரசன் இருக்கானா? இப்போ இருக்கிறான். உலகம் முழுசா அங்கங்க அந்தந்த நாட்டுல ஒரு அநியாயம் செய்யக்கூடிய அரசன் இருக்கிறான். அந்த அரசன் கூட எல்லாம் இப்ப போய் உட்கார முடியுமா? சாதாரண ஆளு உட்கார முடியாது. ஆனா தெருவுல இருக்கக்கூடிய அநியாயம் செய்யறவன் அவன் தலைவரா இருப்பான், அவன் ஒரு கவுன்சிலரா இருப்பான், அல்லது ஒரு வட்டம் சதுரம் கரை வேஷ்டிகளுக்கு தலைவனா இருப்பான். அப்ப அவன் அநீதிக்கு, மக்களுடைய விஷயத்துல அநீதி செய்யக்கூடியவன். அவங்க கூட போய் டைம் பாஸ் பண்றது, வாங்க தலைவரை நல்லா இருக்கீங்களா, அங்கே போய் உட்காந்து என்ன செய்யறது, ஊர் போலாய கலவுறது இருக்கு. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அநியாயம் செய்யக்கூடிய அரசனுடைய சபைகள்ல போய் உட்கார்றது. சும்மா உட்கார முடியும் சார்? ஒருத்தர் அநியாயம் செய்யறான், மக்களுடைய பொருளாதார சுரண்டி திங்கிறான், மோசடி செய்யறான், அவனுடைய கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யறான். ஒரு அரசு அதிகாரியா இருக்கலாம். இன்னைக்கு நம்ம புரியணும், அரசு அதிகாரி லஞ்சம் வாங்கி திங்கக்கூடியவன், அல்லது யார் எடுத்துக்கலாம், ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன், அவன் அநியாயம் செஞ்சு மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி அங்கே இங்கே பொது சொத்தை ஆட்டையை போட்டு உட்கார்ந்து இருக்கிறான். அவங்க கூட போய் என்ன நல்லதா பேச முடியும்? தலைவர் அவர்களே, நீங்கள் இந்த அநியாயமாக சொத்தை அபகரித்திருக்கிறீர்கள், அல்லாஹ்வை அஞ்சுங்கள்லாம் சொல்லுவார் அவரு. தலைவரே அடுத்து வேற ஏதாவது பாருங்க தலைவரே, அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி இடம் கூட சும்மா தான் கிடைக்குது, ஒரு பட்டா கிட்டா வாங்கி நம்ம விவோ இருக்கார்ல ஒரு இது போட்டு வச்சுக்கலாமே அப்படின்னு தான் பேசுவான். வேற ஏதாவது நல்லதா பேச போறான்? தாங்கள் மக்களுக்கு நலவு செய்யணும். அப்ப உதார் விடுறவன் தான் போய் அங்கே உட்காருவான். இப்ப இவனுங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் யார என்னானது? செத்து போனது, பிணத்திற்கு சமமானது, கருமை அடைந்தது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மேற்கூறப்பட்ட இந்த தன்மைகள் நம்மிடத்திலே அது வளருமையானால் அதை தடுத்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி நாம் அதை விட்டும் தவிர்த்திருக்கணும். யாருக்கெல்லாம் இந்த இந்த வியாதி வந்ததோ அவர்கள் அந்த நாலு சொன்னில என்னது? பாவத்தின் மீது பாவம் செய்யக்கூடியவர்கள், அப்புறம் என்னது, முட்டாள்களோடு தன்னுடைய முட்டாள்கள்னா என்ன, இவரும் போய் ஏதாவது பேசுவாரு சம்பந்தமே இல்லாம, அது ஆச்சு தெரியுமா, இது ஆச்சு தெரியுமா, அவர் இது ஆச்சு தெரியுமா, அது ஆச்சு தெரியுமா, அவன் தெரியுமா, இவன். முட்டாள்களுடைய சபைகள்ல உட்காருது. பெண்களை அதிகமாக பார்ப்பது, அவர்களோடு பேசுவது. அடுத்த நாள் என்னது, செத்த பிணங்களோடு உட்காருவது. அந்த செத்த பிணங்கள் எது? அநியாயம் செய்யக்கூடிய ஆட்சியாளன். அப்புறம் என்னது, மக்களை பற்றி சிந்தனை இல்லாத பணக்காரன். இவர்கள் பிணத்திற்கு சமமானவர்கள். அல்லாஹ் இந்த தன்மைகளை விட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் சமூகத்தையும் குறிப்பாக என்னுடைய சகோதரிகளையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் காப்பாற்றட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.